உதகையில் இன்று காலை கடும் உறைபனி நிலவியது. அவலாஞ்சி, தலைக்குந்தா, காந்தள் பகுதிகள் கடும் உறைபனியால் குட்டி காஷ்மீரை போல காட்சியளித்தன. அவலாஞ்சி, தலைக்குந்தா, காந்தள் பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஜீரோ டிகிரி செல்சியஸ் பதிவானது. நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகிய மூன்று மாதங்கள் குளிர்காலமாகும். ஆனால் இந்த ஆண்டு மழை தொடர்ந்து பெய்ததால் குளிர்காலம் தாமதமாக தொடங்கியிருக்கிறது. இதனால் டிசம்பரில் ஓரிரு நாட்கள் மட்டுமே உறைபனி பொழிவு காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பனியின் தாக்கம் இன்றி கடந்த சில நாட்களாக இதமான காலநிலை நிலவி வந்தது. இதனிடையே உதகையில் இன்று அதிகாலை உறைபனி பொழிவு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் நேற்று எச்சரிக்கை விடுத்திருந்தது. அதற்கு ஏற்றவாறு நேற்று மாலை முதலே கடும் குளிர் நிலவி வந்த நிலையில் இன்று காலை உதகை நகரில் லேசான உறைபனியும் அதன் அருகே உள்ள தலைக்குந்தா, காந்தல், அவலாஞ்சி ஆகிய பகுதிகளில் கடும் உறைபனி பொழிவும் காணப்பட்டது. குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஜீரோ டிகிரி செல்சியஸ் பதிவானதால் புல்வெளிகள் மற்றும் வாகனங்கள் மீது வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல உறைபனி படிந்து குட்டி காஷ்மீரை போல அப்பகுதி காட்சியளித்தது. இதனால் கடும் குளிர் நிலவியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வீடுகளுக்குள்ளேயே முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.